சுட சுட இட்லியும் ஹோட்டல் ஸ்டைலில் சாம்பாரும் டேஸ்டான சாம்பாருங்க இது. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் எடுத்துக்கணும். இது ஒரு 3/4 டம்ளரு சாம்பார் பருப்பு எடுத்துன்னுக்குறோம். கூடவே பைத்தியம் பருப்பு ஒரு அரை டம்ளர் எடுத்துன்னுக்குறோம். இதை கழுவி நல்லா எடுத்துட்டுக்கிறோம், போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம், தக்காளி ரெண்டு சின்ன சைஸு தக்காளி தான் இது. ஏன்னா உருளைக்கிழங்கு சின்ன சைஸ் ஒன்று, கத்திரிக்காயும் அதே போல் சின்ன சின்ன கத்திரிக்காய் ஒன்று, பச்சை மிளகா ஒரு 4, கேரட்டும் சின்ன சைஸ் ஒன்று, பரங்கிக்காய் ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி எடுத்துன்னு இருக்கிறோம். அப்புறம் மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அதோட தேவையான தண்ணி ஊற்றி அது கூடவே கொத்தமல்லி காம்பு அந்த தழையெல்லாம் நம்ம சாம்பார் இறக்கும்போது போட்டுக்கலாம். அதோட காம்பு போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மூடி போட்டு மூடி 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வந்துடுச்சுங்க. இதை நம்ம அப்படியே மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். சாம்பார் கடைஞ்சிட்டோம் பாருங்க. சும்மா ஒன்றும் பாதியமாக கடைஞ்சால் போதும். தேவையான உப்பு, கொஞ்சமாக சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி. இது நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு தாளிப்பு நம்ம போடலாம். அது வரைக்கும் காஞ்ச மிளகா ஒன்று, கறிவேப்பிலை தாளிச்சிட்டோம். நல்லா கொதிக்கிட்டது. சாம்பார் நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதோட கொத்தமல்லி இலை தூவி நம்ம கேஸை ஆஃப் பண்ணிக்கலாம்.
மணக்க மணக்க 15 நிமிஷத்தில் ஒரு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பூ மாதிரி இட்லியும் ஹோட்டல் ஸ்டைலில் சாம்பாரும் செஞ்சிட்டோம். இதுவும் கூட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று சேர்க்க போகிறோம். இப்போ வெயில் அதிகமாக காயுது இல்லைங்க, அதுக்கு கூழ் கூழும் அதில் கட்டியாக தயிர் போட்டு சின்ன வெங்காயங்க ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் சேர்த்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த கூழ் கொஞ்சம் குடிச்சிட்டு இந்த இட்லியும் சாப்பிட்டுக்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.